ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு வந்து சர்ச்சுக்கு போகிறோம்.
என்ன?
சர்ச்சுக்கு, கோயிலுக்கு. நாங்கள் போய் கன வருஷமாயிட்டு அந்த கோயிலுக்கு போய். நைனிகா அம்மு வந்து பிறந்து நாங்கள் போகலை இன்னும். ஓகே, அப்போ நாங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு இன்றைக்கு சர்ச்சுக்கு போகிறோம். சர்ச்சுக்கு போய்க்கு அந்த கோயில் எடுப்போம், அந்த கோயிலை காட்டுறோம். அது வந்து ஒரு புதுமையான கோயில் ஒன்று. எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இருக்குது அந்த கோயிலில். ஓகேயா? அந்த கோயிலை நான் எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை கேட்டேன், அது தந்துட்டார். நாங்கள் நன்றி சொல்ல போகிறோம். ஆனாம்மா வாங்க, நாங்கள் போய் கோயிலுக்கு போகிறோம். நீங்களும் பாருங்க எல்லா கோயில். ஓகே, பல்லு விழுகுது, விழுந்து முளைக்குது. ஆளுக்கு கீழ் பல்லு விழுந்து முளைச்சிட்டு மேல் பல்லு விழுகுது. நான் காட்டட்டா? ஓகே, நான் ஆமாம் நைனிமாவை காட்டுவோம். நைனிமா, நைனிமா கோயிலுக்கு போகிறோம். நைனிமா என்னங்க, ஈ, பல்லு முளைச்சிட்டு, எல்லா பல்லும் முளைச்சிட்டு. கோயிலுக்கு போய் என்ன பிராச்சுரம் போடணும். பிராச்சுரம் போட்டு காட்டுங்க. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன், ஆமேன். அதான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் கார். ஓகே, பிதா, பிதா சொல்லுங்க. நீங்கள் சொல்லி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென்.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் இருக்கிற வீடியோ காட்டுறோம். Okay, wait, you wait.
தூரியோ.
இதான் இஞ்சி இதால வாங்கு பாதி. ஆ. இதுதான் கோயில் சர்ச் இடம். இதுக்குள்ள நடந்து போகணும். இன்னும் கிட்டவா காட்டுறோமா? அதாவ ஏசப்பா இதில் கட்டி இருக்கு. இந்த இருக்கு. மண்டாடுங்கோ, மண்டாடுங்கோ. ம். அம்மா பாருங்க இருக்கா இதுக்குள்ள வந்து. ஆ?
என்னது தூசு? அது தண்ணி அடிச்சிருக்கணும். இந்த தண்ணி அடிச்சிருக்கணும். அந்த தண்ணி ஈரமாக்குற. கடை இருக்கு இதுக்குள்ள, கோயிலுக்குள்ளேயே கடை. எல்லாம் மாதாண்ட ஐட்டம் தான். நான் அம்மு பிறக்கிக்க ஒரு சம்மனசு வச்சேன், குழந்தை சம்மனசு. அம்மு வயிற்றுல வேற வேற முன்னுக்கு அந்த காணி அந்த இப்படி கொண்டு வச்சேன். அது குட்டி பேபி அஞ்சல் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இப்படி வச்சிருக்கிறேன் எல்லாமே. இதுக்கெல்லாம் எடுத்து வச்சு அம்மா வயிற்றுல எனக்கு பொம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லி அங்கே இருக்கு அந்த பேபியை. இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு. இப்படி
புஷ்பா
அதெல்லாம் அந்த வச்ச இந்த இருக்கு.
கொண்டு விட்டு.
எல்லாம் கொண்டு வந்து வச்சேன் மாதாக்கு. அப்படியே இருக்கு.
42 செம்மையாக இருக்கு. Very nice.
இதெல்லாம் மெழுகுதிய பார்த்தீங்களா? இந்த இந்த மாதாவை பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கு. அந்த பார்க்க வேலையா இருக்கு. நாங்கள் புது வீடு எடுத்து அப்படியே சொக்கு சொன்ன அடிச்சு இப்படி மாதா வைக்கிறேன். இந்தா அப்படியே வைப்பேன் நான். அப்படியே இருக்கு.
அதுலயும் அம்மா.
இருக்குது இல்லை. தூக்கமா அந்த
அதாண்டு இருக்கு. அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
இதா, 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 இதா.
சின்ன சிட்டுக்குருவியே, சின்ன சிட்டுக்குருவியே, உன்னை சந்தோஷமா படைச்சது யாரு? அங்கும் இங்கும் பறந்துக்கிட்டு ஆனந்தமாய் பாடுறி, உன்னை அழகாக படைச்சது யாரு?
ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். உண்ண உணவு கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைச்சு இருக்கிறார். உண்ண உணவு கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைச்சு இருக்கிறார்.
சின்ன சிட்டுக்குருவியே, சின்ன சிட்டுக்குருவி, உன் சிறக எனக்கு தந்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டு உல்லாசமா பறக்கவே ஒரு உதவி எனக்கு செய்திடுவாயா?
ஐயோ என்னமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோவிச்சுக்குவாரே. ஐயோ என்னமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோவிச்சுக்குவாரே.
எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? அவர் உங்களை தானே ரொம்ப நேசிக்கிறார். எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? அவர் உங்களை தானே ரொம்ப நேசிக்கிறார்.
ஆமான் சிட்டு குருவியே, ஆமான் சிட்டு குருவியே, அது மனுஷங்களுக்கு புரியவில்லையே. உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டார், இந்த உண்மையும் ஏனோ தெரியவில்லையே. லா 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 லா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே.
எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே.
நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையின் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையின் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
ஹாய் ஹாய், நாங்கெல்லாம் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டு சர்ச்சுக்கு போய் எல்லாம் மண்டாடிட்டு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே.
மெக்டொனால்டுக்கு போய் நான் சாப்பிட்டேன். நான் வந்து இப்போ வீடியோவுக்கு வந்தேன்.
ஏசப்பாட்ட என்ன மண்டாடி நீங்கள்?
ஹாட் போட்டேன், தண்ணியில் தொட்டு தூஃபா போட்டேன்.
ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கெல்லாம் கோயில் போய் முடிச்சிட்டோம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ வந்து எல்லாம் ஃபுல்லாக பாருங்கோ. எங்களுடைய வீடியோவை எங்களுக்கு சப்போர்ட் தாங்கோ. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுவோம், நீங்கள் எங்களை பாருங்கோ. ஓகே, உங்கள் விஜி. ஓகே, நீங்கள் சொல்லல உங்கள் பர்வீன்.
உங்களோட பர்வீன், உங்களோட அம்மு.
உங்களோட அம்மு. அம்மா கண்ணடிச்சு காட்டுங்க, கண்ணடிச்சு காட்டுங்க. <laughs> ஓகே, பாய். நாங்கள் முடிக்கிறோம் இதோட எங்களோட இது வீடியோவை. ஓகே, அடுத்த வீடியோ வேறு வீடியோவாக இருக்கும். ஓகே, பாய் பாய் சாப்பிடுங்க, பாய்.